ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். இந்த வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, நாம் தேவனுடைய மகிமையை காண்கிற பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனுடைய மகிமையை காண வேண்டும் என்றால் நமக்கு முதலாவது தேவைப்பட வேண்டிய ஒரு விஷயம் விசுவாசம். நாம் எப்பொழுது ஆண்டவர் எனக்கு இதை செய்ய முடியும் என்று சொல்லி நாம் நம்புகிறோமோ, விசுவாசிக்கிறோமோ, அவருடைய மகிமையை நாம் காண்போம் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. இதை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் கர்த்தர் எனக்காக இதை செய்வார் என்று விசுவாசியுங்கள். உங்களுடைய விசுவாசம் தேவனுடைய மகிமையை காணும்படி செய்யும். இந்த வார்த்தையின்படி இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.